வணக்கம். எங்கள் Sitalaxmi Creator சேனலுக்கு அன்பும் ஆதரவும் தெரிவித்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மே மேலும் எங்கள் எல்லா வீடியோஸையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மனக்குழப்பமா? பயமா? என்ன பண்ணுறது? உண்மை சம்பவங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கள் வீடை சுற்றி மண் தரை இருக்கிறனால பூரா வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே ரெகுலர் விசிட்டர். அடுப்படியிலையும் சரி, பாத்ரூம்லையும் சரி, அப்பப்போ அது கண்ணுக்கு தென்படும்.
அடிபட, சில சமயம் தப்பிச்சு போக,
இப்படி போயிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில்
பிப்ரவரி மாதம் நாங்கள் எல்லாரும் திருப்பதிக்கு போக பிளான் பண்ணோம்.
நான், என் கணவர், என் பொண்ணு, என் பேத்தி, நாங்கள் நாலு பேரும் போகலான்னு பிளான் பண்ணோம். கேப் புக் பண்ணிட்டோம் சென்னையிலேருந்து திருப்பதிக்கு. கேப் டிரைவர் வந்து காலையில் நாலரை மணிக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னார். சரின்னு காலையில் சீக்கிரம் வச்சு நாங்கள்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தோம். அப்போ வந்து அடுப்படியில் வந்து ஒரு பூரா வந்துச்சு. சரின்னு நான் அடிக்க போனால், நானும் என் பொண்ணும் அடிக்க போனால் அது தப்பிச்சு போயிடுச்சு. சரி எங்கேயோ போயிடுச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தோம். அப்போ அடுப்படியில் பாத்திரம் கழுவுற சிங்க்கு கிட்ட போனால் காலை ஏதோ கடிச்சிருச்சு. எப்போவுமே அந்த பாத்திரம் விளக்குற இடத்துல சிங்க்கு கீழே வந்து எப்போ ஒரு துணி விரித்து வச்சுருப்பேன். அது உதறி பார்த்தா அதுலேருந்து அந்த பெரிய பூரான் எங்கள்கிட்ட அடிபட்டு அது அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் அந்த பூரானை அடித்து போட்டுட்டோம். எனக்கும் கால் வலி கடுக்குது. அப்புறம் பார்த்தா வீங்கிருச்சு. என்ன பண்ணுறனே தெரியலை. ஏழுமலையானே என்னது சோதனை, திருப்பதி கிளம்புன நேரத்தில் இப்படி ஒரு சோதனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாமியும் கும்பிட்டேன். எங்கள் வீட்டில் என்ன நடந்தாலும் மொதல் மருந்து வந்து உதி தான், சாய்பாபாவோட உதி தான். அதை எடுத்து காலை தடவிட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசித்தோம்.
சாய்பாபாவோட உதியோட மகிமையை ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன்.
அதுக்குள்ளே கேப் டிரைவரும் கூப்பிட்டு கரெக்டாக நாலரை மணிக்கு வந்துடுவேன்னு சொன்னார். என்ன பண்ணுறேன்னு தெரியல.
மணி நாலாயிருச்சு.
பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல். சரி அங்கே போய் மருந்து வாங்கிட்டு கிளம்பலாம்
அப்படின்னு நினச்சோம். என் பொண்ணும் நம்ம கேன்சல் பண்ணுவோமான்னு கேட்டா. அப்போ நான் சொன்னேன்,
திருப்பதிக்கு போகிறக்கா பிளான் பண்ணிட்டோம், அதை மாற்றக்கூடாது, எப்படி இருந்தாலும் அவரே வழி விட்டுருவார், நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம், நீங்களாம் ரெடி ஆகிட்டுருங்கன்னு
சொல்லிட்டு நானும் என் கணவரும் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம். அப்புறம் டாக்டர் ஊசி போட்டாங்க, மருந்து மாத்திரை கொடுத்தாங்க.
அதை வாங்கிட்டு
நாங்களும் திருப்பதிக்கு கிளம்பிட்டோம். கால் வீக்கம் வலி கடுக்கிறது எல்லாம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஒரு நாலே முக்காலுக்கு எல்லாரும் கிளம்பிட்டோம். ஒரு அஞ்சரை ஆறு மணி ஆகட்டும் விடியட்டும், தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த நாட்டு மருந்தை பற்றி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணோம். இந்த மாதிரி பூரான் கடிச்சிருச்சுன்னு. அவங்க சொன்னாங்க மிளகையும் உப்பையும் மொதல் சாப்பிடுங்கன்னு. எங்கே நாங்கள் தான் கேபில் போயிட்டு இருந்தோம்ல. அப்புறம் ஒரு டிஃபன் கடை வந்துச்சு. அங்கே இறங்கி அவங்கள்ட்ட உப்பும் மிளகையும் வாங்கி சாப்பிட்டுட்டு
நாங்களும் திருப்பதிக்கு கிளம்பிட்டோம். அந்த டிஃபன் கடைக்கிட்ட ஒரு கோவில் இருந்துச்சு. என்னன்னு கேட்டோம். சாய்பாபா கோயில்னு சொன்னாங்க. சாய்பாபா ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடச்சிருச்சு.
திருப்பதிக்கு போய் அந்த க்யூவில் நின்னோன்னே நீங்கள் நம்ப மாட்டீங்க, என்னோடய வலி எல்லாம் போயிடுச்சு. திருப்பதி ஏழுமலையான் பத்மாவதி தாயார் தரிசனம் கிடச்சி நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம்.
அப்புறம் கொஞ்ச நாளைக்கு பூரா இங்கே இருக்குமோ அங்கே இருக்குமோன்னு ஒரு பயம் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாளில் அதுவும் மாறி போச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பூரா வர அடிக்க இப்படியே இருந்துட்டோம். நானும் என் கணவரும் கீழே தரையில் பாய் விரித்து படுத்துப்போம். அப்போ ஒரு நாளைக்கு என்னாச்சுன்னா, திடீர்னு காலைல நாலு நாலரைக்கு அவங்க வந்து டக்குன்னு முழிச்சாங்க. முழிச்சு ஏதோ பூச்சி கடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. சரின்னு இங்கே இங்கேயும் பார்த்தோம். பின்ன பாய் போர்வெல்லாம் உதறி பார்த்தா பாய்க்கு கீழே பெரிய பூரா. பாத்ரூம் அட்டாச்சு ரூம் வந்து எங்களுக்கு ஒன்றும் புரியல. முந்தையும் இதே மாதிரி நாலு நாலரைக்கு தான் பூரா கிடச்சிச்சு, இப்போ அதே டயத்தில் பூரா கிடச்சிருக்கு, என்னடா இதுன்னு திரும்ப போகணும். அதே ஹாஸ்பிட்டல் போய் அப்படியே மருந்து மாத்திரைலாம் வாங்கிட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் கவலையில் உட்காந்துட்டோம். அதே மாதிரி உதிய தடவிட்டு ஹாஸ்பிட்டல் போனோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நான் வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அம்மாட்ட சொன்னேன், ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது வீட்டில், பத்தாக்குறைக்கு இந்த பூரா வேறு அப்படின்னு சொன்னேன்.
மன குழப்பமாக இருக்குன்னு சொன்னேன்.
அப்பா அம்மா சொன்னாங்க, நீ கந்தசஷ்டி கவசப்படி, எந்த பயமும் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க.
பூரா பூச்சிக பயம்லாம் இருக்காதுன்னு சொன்னாங்க. கந்தசஷ்டி கவசம் படிக்கும்போது ஒரு விதமான யோசனைலாம் வந்துச்சு. அதனால் நான் அதை படிக்கிறத நிப்பாட்டியிருந்தேன்.
முருகா, நீ என்னைக்கு அனுமதி கொடுக்குறியோ அன்னைக்கு இந்த கவசத்தை படிக்கிறேன்னு அம்மா இந்த கவசத்தை படிக்க சொல்கிறாங்களேன்னு யோசனையில் இருந்தேன்.
முருகன்கிட்ட சொன்னேன்.
அப்புறம் கோவிலுக்கு, பிள்ளையார் கோவிலுக்கு போயிருக்கும்போது அங்கே வந்து முருகன் சன்னதிக்கிட்ட ஒருத்தவங்க கந்தசஷ்டி புஸ்தகம் கொடுத்தாங்க. முருகனே அனுமதி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் கந்தசஷ்டி கவசம் புக்கு படிச்சுட்டு வரேன். பூரான் பிரச்சனையும் பயமும் இப்போ இல்லை. கந்தசஷ்டி கவசம் புக் படிக்க வைக்கதான் முருகன் இப்படி செஞ்சிருப்பாரோ? பயத்தை போக்கிய முருகனே ஹரோஹரா, தைரியத்தை கொடுக்கும் முருகனே ஹரோஹரா.